உங்களை நம்பி வீட்டை விட்டுட்டு போனக்கா அலங்காரமா அந்த வீட அலகோலம் பண்ணி வச்சிருக்கீங்களே உங்களை சாவடிக்காத விட மாட்டேன் மச்சா அம்மா ஊருக்கு போயிருந்தாங்களே அம்மா ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ள நம்ம வீட்டை அலங்கோலம் பண்ணி நாசி பண்ணல அத பார்த்து அம்மா சந்தோஷப்பட்டாங்கடா சந்தோஷப்பட்டாங்களா ஆமா மச்சான் அவங்க ஊருக்கு போயிட்டாங்கல்ல நம்ம எல்லாம் சோகமா இருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க பொழுது ஆனா வீடு அலங்கோலமா இருக்கிறத பாத்துட்டு பரவாயில்ல அவங்க பசங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு குண்டா நிறைய பிரியாணி செஞ்சு சாப்பிடு சாப்பிடுறாங்க மச்சான் எங்களுக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு அதான் ஓடி நிக்கிறோம்

நீவனாச்சு வாளேடமா பிச்சு போட்டான் நான் என்ன பண்ண தெரியுமா ரோட்ல இருக்கிற மண்ணெல்லாம் தீன் போட்டு வீட்டுல போட்டமா மண்ணே போட்டியா ஆமாமா வீட்டை அலங்கள பண்ணுது நாங்க ரெண்டு பேர் தான் எதுவா இருந்தாலும் எங்க ரெண்டு பேருக்கே கொடுங்க நல்லா பண்ணி வீட்டுக்கு வந்தா செத்துறேன்டா சம்மா ஜோஸ் என்னடா டேய் கேலி மச்சான் எனக்கு அடி வாங்குறதுக்கு டேங்ஸ்